மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் பேச்சு தமிழர்களை கொச்சைப்படுத்துவது போல் உள்ளதாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், டெல்லியில் இருந்து ஆள்வதால் ஏதோ அவர் நமக்கு மேல் என்று தன்னை நினைத்துக் கொண்டிருப்பதாக கூறியுள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை அப்படியே முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிரட்டுவது, மிரட்டலுக்கு நாம் பணியவில்லை என்றால் கோபத்தில் முறை தவறி பேசுவது அவர் வகிக்கும் பொறுப்புக்கு அழகல்ல என்றும் உதயநிதி ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய பேரினத்தை இழிவுபடுத்திய தர்மேந்திர பிரதானை அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய சமக்ர சிக்ஷா கல்விக்கான நிதியை சட்டத்துக்கு புறம்பாக முடக்கி வைத்திருக்கும் மத்திய அரசு உடனடியாக அந்த நிதியை விடுவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
மக்களவையில் திமுக எம்பிக்கள் குறித்து விமர்சித்து பேசியதற்கு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வருத்தம் தெரிவித்துள்ளார். அநாகரிகமானவர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கக்கூடாது எனவும் தன்னுடைய வார்த்தைகள் தமிழக எம்பிக்களை புண்படுத்தியிருந்தால் திரும்ப பெற்றுக் கொள்வதாகவும் கூறியுள்ளார். PM Shri திட்ட நிதி விவகாரத்தில் பாஜக அல்லாத மாநில அரசுகளுடன் தங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என தெரிவித்த மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழகம் ஒப்புக்கொண்டதை நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.